மக்களே அனைவருக்கும் வணக்கம். அறிவோம் ஆயிரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம ஏற்கனவே கூறியிருப்பதைப் போல நம்ம சேனலில் கலை, அறிவியல், அரசியல் போன்ற பல்வேறு துறைகளை நேர்மையாக அணுகி அந்த கருத்துக்களை நேர்மையாக உங்களிடத்தில் வைப்பது தான் நம்மளுடைய சேனலுடைய ஒரு தலையாய பணியாக இருக்கிறது. அதற்காக துவங்கப்பட்டது தான் இந்த அறிவோம் ஆயிரம். இன்னும் பல கட்ட முன்னேற்றங்கள் சேனலில் இருக்குது. அது அடுத்தடுத்து கண்டிப்பாக அந்த முன்னேற்றங்களை செய்வோம். இன்றைக்கு நாட்டில் ஒரு அரசியல் நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும். கடந்த ஏப்ரல் 19 துவங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நமது பாரத தேசத்தில் ஜனநாயக திருவிழா என்று சொல்லக்கூடிய பொது தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதனுடைய முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வழக்கம் போல் மூன்றாவது முறையாக NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான பிஜேபி தலைமையிலான ஆட்சி அமைகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிஜேபி தலைமையிலான ஆட்சி அமைகிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றிருக்கிறார்.
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा। मैं संघ के प्रधानमंत्री के रूप में अपने कर्तव्यों का श्रद्धापूर्वक और शुद्ध अंतःकरण से निर्वहन करूंगा तथा मैं भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना सभी लोगों के प्रति संविधान और विधि के अनुसार न्याय करूंगा। मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि जो विषय संघ के प्रधानमंत्री के रूप में मेरे विचार के लिए लाया जाएगा अथवा मुझे ज्ञात होगा, उसे किसी व्यक्ति या व्यक्तियों को तब के सिवाय जबकि प्रधानमंत्री के रूप में अपने कर्तव्यों के सम्यक निर्वहन के लिए ऐसा करना अपेक्षित हो, मैं प्रत्यक्ष अथवा अप्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगा।
இதில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 1962க்கு பிறகு, அதாவது பண்டிட் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமரான ஒரே நபர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டுமே. ஸோ கிட்டத்தட்ட 62 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட் ஆனது நடந்திருக்கிறது. அதாவது நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 9ஆம் தேதி ஜூன் அன்று மாலை ஒரு 7, 7:15 மணி அளவில் நம்முடைய குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவி பிரமாணமானது நடைபெற்றது. நமது பாரத பிரதமர் அவர்கள் பதவியேற்றார். இதில் வந்து கூட இருக்கிற நிறைய கேபினெட் மினிஸ்டர்ஸ் போன தடவை யார் யார் பதவியில் இருந்தாங்களோ அவங்களே மேக்சிமம் ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. இந்த வாட்டி 95% ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் இப்போது அந்த பதவிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா அனுராக் தாக்கூர் மாதிரியா, ஸ்மிருதி இரானி மாதிரியான நபர்கள் இப்போ மினிஸ்டர் பதவியில் இல்லை. சில புது முகங்களுக்கு வாய்ப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 17 to 18 அமைச்சர்கள், இணையமைச்சர்கள் பதவியானது கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டணி கட்சிகள்னு நம்ம சொல்லும்போது நம்ம தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், அதே போல் நம்மளுடைய நிதிஷ்குமார் அவர்களுடைய பார்ட்டியாக இருக்கட்டும், ஜனதாதள் யுனைடெட் அந்த பார்ட்டியாக இருக்கட்டும், அதே போல் சிராக் பாஸ்வானுடைய ஜன்லோக் சக்தி அந்த பார்ட்டியாக லோக் ஜன் சக்தி அந்த பார்ட்டியாக இருக்கட்டும், அதே போல் பவன் கல்யாண் அவருடைய பார்ட்டி ஜன்சேனா அவங்களுடைய பார்ட்டிக்கும் ஒரு இணையமைச்சர் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதே போல் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா அவர்களுக்கும் ஒரு மத்திய அமைச்சரவையில் ஒரு இடம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஹெச்டி குமாரசாமி அவர்கள், அதாவது நம்ம கர்நாடகாவில் முன்னாள் முதல்வராக இருந்த ஹெச்டி குமாரசாமி அவர்கள் அவரே இப்போது வந்து நேரடியாக மத்திய அரசிலே அமைச்சர் பதவி ஏற்றிருக்கிறார். அதாவது யார் யாருக்கு இன்னும் என்ன இலாக்காக்கள் என்று தெரியவில்லை. அது வந்து கூடிய விரைவிலே வந்து நமக்கு அதற்கான செய்திகள் வெளியிடப்படும். இன்றைக்கு அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக யார் யார் என்னென்ன இலாக்காக்களை பிடித்திருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம தெளிவாக சொல்லிடலாம். குறிப்பிட்ட ஒரு 4 துறைகள் வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்பில்லை, பழைய நபர்களுக்கே திருப்பியும் கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது உள்துறை அமைச்சகம், அமித்ஷா வகித்த அந்த பதவி உள்துறை அமைச்சர், அந்த பதவி மீண்டும் அமித்ஷாவுக்கும், ராஜ்நாத் சிங் வகித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவி அவருக்கும், நிதித்துறை அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமனுக்கு அதே பதவி மீண்டும், இது போல் ஒரு முக்கியமான ஒரு 4 பதவிகள். அதே மாதிரி வெளியுறவுத்துறை ரொம்ப நம்மெல்லாம் ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளை நம்மெல்லாம் வியந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர் ஜெய்சங்கர் அவர்கள். அவரும் அதே அமைச்சர் பதவியில் தொடரலாம். ஸோ இந்த 4 அமைச்சர் பதவிகள் மட்டும் அதே நபர்களுக்கு திரும்ப அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைய மாலை அல்லது நாளை நமக்கு எல்லாம் தெளிவாக தெரிந்துவிடுவது. நாளைய காணொலியில் நம்ம வந்து தெளிவாக சொல்லிடலாம் என்ன என்ன யார் யார் என்னென்ன பதவிகள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதை. அதே போல் நேற்று ஒரு 55க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். அமித்ஷா பதவியேற்றார். மோடிக்கு அடுத்தபடியாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதற்கு அடுத்தபடியாக திரு அமித்ஷா அவர்கள் பதவியேற்க இருந்தார். ஆனால் நம்ம வந்து என்ன எதிர்பார்த்தோம்னா மோடிக்கு அடுத்து அமித்ஷா பதவியேற்பான்ற போது, ஆனால் ராஜ்நாத் சிங் மூத்த தலைவர், ஸோ அவர் பதவியேற்றார். மோடிக்கு அடுத்தபடியாக ராஜ்நாத் சிங் அவர்கள் பதவியேற்றார். அதற்கு அடுத்தபடியாக மோடியின் வலதுகரம் என்று அழைக்கப்படும் அமித்ஷா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். ஸோ வரிசையாக ஒவ்வொரு அமைச்சர்களாக முக்கிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அதே போல் பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி, ஸோ இது போல் ஒரு தர்மேந்திர பிரதான், அப்புறம் நம்ம ஜெய்சங்கர் போன்ற முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே வரிசையாக பதவியேற்றுக் கொண்டார்கள். இதில் முக்கியமாக சில புதுமுகங்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு பெண் எம்பி, அவங்களுக்கு இந்த வாட்டி அதாவது அன்னபூர்ணா தேவி, அவங்களுக்கு வந்து முதல் முறையாக அமைச்சரவையில் அவங்கள வந்து இந்த முறை அவங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. அதே போல் கூட்டணி கட்சியில் நம்ம சொன்னது போல் சிராக் பாஸ்வான், அதாவது லோக் ஜன்சக்தி கட்சியினுடைய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் அமைச்சரவை பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அந்த அணியிலிருந்து ஒருவருக்கும் நம்ம வந்து ஏற்கனவே கூறியது போல் மத்திய அமைச்சரவையிலே பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்ம வந்து கேரளாவில் இப்போ தான் பிஜேபி முதல் முறையாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுது. இதுவரை கேரளாவில் வந்து எம்பிக்கள் பிஜேபிக்கு கிடையாது. ஸோ முதல் முறையாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே முதல் முறையாக திருச்சூர் தொகுதியில் ஜெயிச்சு வந்த நம்மளுடைய சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது வரை கிடைத்து வரக்கூடிய செய்தி என்னென்னா, அவர் இல்லை, நான் வந்து ஒரு எம்பியாக இருந்து முதல்ல என்னுடைய சேவைகளை செய்கிறேன், நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறேங்கிற மாதிரி தகவல் வெளியாகிறது. அதனுடைய உறுதித்தன்மையை நம்ம வந்து உறுதிப்படுத்திய பிறகு நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக நம்ம காத்துட்ருக்கோம். ஸோ அவரும் அமைச்சர் பதவி நேற்று மோடியுடன் அந்த செரிமனியில் வந்து அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பேர்கள், அதாவது நேற்று மதியம் வரைய எத்தனையோ, அதாவது ஒரு எத்தனையோ யூடியூப் சேனல்களில் எத்தனையோ டிவி சேனல்களையும் திரும்ப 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 சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அண்ணாமலை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறார், தமிழிசை சவுந்தரராஜன் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அண்ணாமலை அது வந்து மத்திய வேலைக்குள்ளாகவே ஒரு அவருடைய இதில் பதில் தெரிவித்து விட்டார்.
அவர் வந்து இல்லை, நான் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியெல்லாம் ஏற்கவில்லை, நான் மாநில தலைவராகவே தொடர விரும்புகிறேன்ற மாதிரி அவருடைய பதிலை தெரிவித்து விட்டார். ஸோ அந்த கேள்விக்கான பதில் அப்பொழுது தான் கிடைத்தது. அதுவரை இது போன்ற அனுமானங்கள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் மீண்டும் திரு எல் முருகன் அவர்கள் மீண்டும் அமைச்சரவையில் ரீட்டைன் ஆயிருக்கார். அவர் வந்து போன முறையே அமைச்சரவையில் இணையமைச்சராக இருந்தார். அதாவது கால்நடை வளர்ப்பு, மீன்வளத்துறை, தகவல் ஒலிபரப்புத்துறை இந்த மூன்றிலும் இணையமைச்சராக பணியாற்றினார். இந்த முறை எந்தெந்த துறைகளில் இணையமைச்சராக இருப்பார் என்பது நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள்ளாக தெரிந்துவிடும். ஸோ அவரும் நேற்று வந்து மத்திய இணையமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இதுபோல் பல்வேறு நபர்களுக்கு கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பல்வேறு நபர்களுக்கு முக்கியத்துவமானது நேற்று அளிக்கப்பட்டு பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவில் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, அண்டை நாட்டு பிரதமர்கள் நிறைய, இப்போ குறிப்பாக சொல்லணும்னா பங்களாதேஷ் பிரதமர் வந்திருந்தாங்க. அதே போல் ஸ்ரீலங்கா பிரதமர் வந்திருந்தாங்க, ஸ்ரீலங்காவோட அதிபர் வந்திருந்தாங்க. அதே போல் நேபாள் அதனுடைய அதிபர்கள் வந்திருந்தாங்க. இதில் வந்து மொரீஷியஸ்லேருந்து வந்து மொரீஷியஸ் நாட்டுடைய அந்த அதிபரும் வந்திருந்தார். முக்கியமான ஒரு சிக்னல் என்னன்னு நம்ம பார்க்கணும், பாகிஸ்தானுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. பாகிஸ்தானுக்கு நம்ம வந்து எந்த விதமான அழைப்பும் இந்த பதவியேற்பு விழாவுக்கு நம்ம அழைப்பு விடுக்கலை. ஸோ இது ஒரு இண்டிகேஷனாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இந்தியாவை சார்ந்து மிக உயர்ந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களும் எல்லா ஸ்டார்ஸ், பெரிய பெரிய ஸ்டார்ஸ், அவங்களும் நேற்று அந்த பதவியேற்பு விழாவில் இருந்தாங்க. அது போக கிட்டத்தட்ட ஒரு 8000 பேருக்கு மேலே அந்த பதவியேற்பு விழாவிலே நேற்று கலந்து கொண்டார்கள். அத்தனை பேருக்கு மத்தியிலே திரு நரேந்திர மோடி உட்பட அவருடைய கேபினெட் நேற்று பதவியேற்றது. மீண்டும் Modi 3.0 மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறார். அவருடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள் என்னென்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு கிடைக்கப்பட்ட தகவல் படி மோடி ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்தாக அவர் இட்ட கையெழுத்து, அதாவது பிரதமரான பிறகு பிரதமராக இன்று காலை பொறுப்பேற்று அந்த நாற்காலியில் அமர்ந்த உடனே அவர் முதலாவதாக அவர் இட்ட கையெழுத்து, இந்த விவசாயிகளுக்கு வருஷம் 6000 ரூபாய் நிதி கொடுப்பாங்க. அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 2000 2000ன்னு 3 தவணைகளில் 12 மாதங்கள், அதாவது ஒரு வருடத்துக்கு 6000 ரூபாய் கிடைக்கும். அதில் இது வந்து 17வது தவணை, மோடி கொடுக்குற இந்த கிசான் நிதி வந்து 17வது தவணைக்கான கையெழுத்தை இட்டு கிட்டத்தட்ட 9 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு 20,000 கோடி ரூபாய், 9 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட 20,000 கோடி, 20,000 கோடிக்கான ஒரு நல்ல ஒரு விவசாயிகளுக்கான ஒரு நல்ல திட்டத்துக்கான ஒரு 17வது இந்த முறை 17வது செக்ஷன் இந்த வாட்டி அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் வந்து முதல் கையெழுத்தாக அதை இடுவதில் வந்து நமக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா விவசாயிகள் இல்லாமல் நம்ம யாருமே வந்து வாழ முடியாது. ஏன்னா வள்ளுவருடைய வாக்குப்படி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஸோ கடவுளின் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. ஸோ கடவுளே கண்டெடுத்த தொழிலாளி வந்து விவசாயி. ஸோ அந்த விவசாயிகளுக்கு அவர் அறிவித்ததிலேயே மிகப்பெரிய ஒரு திட்டம் இந்த 6000 ரூபாய் வருஷத்துக்கு. ஸோ அதில் 17வது டைம், 17வது தவணை இப்பொழுது அவர் கையெழுத்திட்டு அவர்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் சென்றிருக்கிறது. அதுதான் இன்றைக்கி அவர் கையெழுத்திட்ட முதல் கையெழுத்து, முதல் கோப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ மிகுந்த மகிழ்ச்சி. ஸோ மேலே சொன்னது போல் திரு சுரேஷ் கோபி அவர்கள் பதவியை விடுக்கிறாரா என்பதை பற்றியெல்லாம் நம்ம வந்து அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பார்ப்போம், யார் யாருக்கு என்னென்ன இலாக்காக்கள் என்பதை. அதற்கு முன்னதாக நேற்று பதவியேற்பு விழாவிலே நமது எதிர்க்கட்சியினுடைய காங்கிரஸினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பங்கேற்றிருந்தார். இதுதான் ஒரு சரியான ஜனநாயகத்தின் ஒரு வெளிப்பாடாகும். என்னதான் நமக்குள்ளே வந்து எதிர்க்கட்சின்ற அந்த போட்டியெல்லாம் இருந்தாலும் ஒரு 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 நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு ஆட்சி அமையும் பொழுது அதில் எதிர்க்கட்சி தலைவராக இல்லை எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய கட்சியினுடைய தற்போதைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பங்கேற்பது சால சிறந்தது. அவரும் நேற்று பங்கேற்றிருக்கிறார். ஸோ மிகுந்த மகிழ்ச்சி. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா காங்கிரஸ் பார்த்திங்கன்னா கடந்த 2 முறையும் ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி அந்த அந்தஸ்தை பெறுவதற்கே மிகவும் கடினமாக சிரமமான ஒரு சிரமமான சூழ்நிலை இருந்தது. ஏனெனில் 2014 முதல் முறையாக மோடி பதவியேற்கும் பொழுது பிஜேபி கவர்மெண்ட் ஜெயிக்கும் பொழுது காங்கிரஸ் 44 சீட்கள் மட்டுமே பெற்றது. அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியாக பார்லிமெண்ட்டில் அமரணும்னா 55 சீட்டுகள் இருக்கணும், 55 சீட் இருக்கணும். ஆனால் 44 சீட்டு தான் காங்கிரஸ் எடுத்திருந்தது. 2019 அதே போல் மீண்டும் இரண்டாவது முறை மோடி வரும்பொழுது 52 சீட் காங்கிரஸ் எடுத்திருந்தது. அப்பொழுதும் ஒரு 3 சீட்டு குறைவாக இருந்தனால ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியாக அமர முடியவில்லை காங்கிரஸால். ஆனால் இந்த முறை அங்கிருந்து ஒரு நல்ல ஜம்ப், கிட்டத்தட்ட 99 சீட்டு. இப்போ சுயேட்சை ஒருத்தரும் காங்கிரஸில் இணைந்திருக்கிறார், சுயேட்சையாக ஜெயித்த ஒரு எம்பியும் காங்கிரஸில் இணைந்திருக்கிறார். எனவே 100 என்ற இலக்கை தொற்றிருக்கிறார்கள். எனவே 100 எம்பிக்களோடு ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி அந்தஸ்திலே காங்கிரஸ் பார்லிமெண்ட்டில் அமரப்போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக்கப்பூர்வமான கருத்து முன்வைப்பு, அதே போல் தவறுகளை சரியான இடத்தில் சரியான விதத்தில் சுட்டி காட்டி இந்த பாரத தேசத்தின் வளர்ச்சிக்கு உதவிடுமாறு அனைத்து காங்கிரஸ் எம்பிக்களையும் காங்கிரஸ் தலைவர்களையும் நம்ம வந்து கேட்டுக்குவோம். அதே போல் இந்தி கூட்டணி நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு 28 பெரிய பெரிய கட்சிகள், சிறு சிறு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 28 கட்சிகள், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து எப்படி, அதாவது இந்த இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு நல்ல டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. பட் 234 சீட்டுகள் வென்றார்கள், பெரும்பான்மை பெற முடியவில்லை. எனினும் நல்ல ஒரு போட்டி, அருமையான ஒரு போட்டி கொடுத்தாங்க, டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஸோ இந்தி கூட்டணியை சார்ந்த மற்ற எல்லா கட்சிகளுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் 40ம் நமதே அப்படின்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். அதை சரியாக செய்தும் காட்டியிருக்கிறார். அதாவது கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 40 சீட், அதாவது தமிழ்நாட்டில் 39, பாண்டிச்சேரி ஒரு சீட் சேர்த்து 40ம் நமதேன்னு சொன்னார். 40ஐயும் சொன்னது போலவே வென்று காட்டியிருக்கிறார். அதற்கும் நம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி வந்து திமுக தலைமையில் தான் கூட்டணி அமைந்தது. எனவே அவர்களுடைய தலைமையில் அமைந்த இந்த கூட்டணி, இந்தி கூட்டணி வந்து இந்தியா ஃபுல்லாக அமைந்த இந்தி கூட்டணி இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் அமைந்தது. 40க்கு 40 அதிரி புதிரி வெற்றி, ஸ்வீப் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். முழுவதும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. அதற்கு நாம் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய 40 எம்பிகளும் அங்கே நம்ம பாராளுமன்றத்திற்கு தமிழகத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் செயல்பாடுகளையும் கொண்டு வர வேண்டும். ஆக்கப்பூர்வமான முறையிலே தவறுகளை சுட்டு காண்பித்து தவறுகளை சரி செய்வதற்கான வழிகளை ஆராய்ந்து அதையும் எடுத்து சொல்லி அரசாங்கம் நல்லபடியாக செயல்படுவதற்கும், அதேபோல் பாரத தேசமும் தமிழ்நாடும் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கும் வழிவகுக்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறது அதிமுக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு பேரியக்கம். நம்ம அவ்வளோ லேஸில் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இல்லை. இந்த முறையை கிட்டத்தட்ட கூட்டணியோடு சேர்ந்து 23% கிட்ட ஓட்டு வாங்கியிருக்காங்க. சீட்டுகள் எதுவும் பெற முடியவில்லை. இருப்பினும் 23% ஓட்டு ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அடுத்த முறை அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக 2026 பெட்டராக இருக்கும்னு நம்ம நம்புவோம். ஆட்சியை பிடிக்க முயல்வார்கள் கண்டிப்பாக. அதற்கான அனைத்து யுக்திகளையும் கையாள்வார்கள் என்று நம்புகிறோம். பலர் சொன்னாங்க பிஜேபியோட கூட்டணி இருந்திருந்தால் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், அதாவது சீட்டை பிடிச்சிருக்கலாம், நிறைய சீட்டு மேலே ஜெயிச்சிருக்கலாம், 17, 18, 20 சீட்டு, 30 சீட்டுன்னு நிறைய கணக்குகள் சொன்னாலும் இரண்டு கட்சியும் வெவ்வேறு கட்சிகள், அவரவர்கள் முடிவெடுத்தார்கள், செயல்பட்டார்கள். இப்போ அவரவர்களுடைய சக்தி, அதாவது இங்கே இப்போதைக்கு மக்களிடத்துல எவ்வளோ வரவேற்பு இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதனால் அதிமுகவும் நல்ல ஒரு ஓட்டு சதவீதத்தை பெற்றிருக்காங்க. அடுத்த முறை வெல்வதற்கான வியூகங்களை அமைத்து செயல்படுவார்கள் என்று நாம் நம்புவோம். அடுத்தபடியாக தமிழக பாஜக.
தமிழக பாஜக அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் மிக சீரிய முறையில் செயல்பட்டு வந்தது. இந்த முறை சீட் எதுவும் ஜெயிக்க முடியல. ஆனால் பெரும்பாலும் நிறையா பேர் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்சிருமோ அப்படின்னா எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு இமேஜை வந்து பிஜேபி கிரியேட் பண்ணியிருக்கு. இதுவரை தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லவே இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதை மாற்றி இன்றைக்கி பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிற அந்த ஜெயிக்குங்கிற அளவுக்கு அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுற அளவுக்கு ஒரு இமேஜை கண்டிப்பாக வளர்த்துருக்கு. ஓட்டு சதவீதம் கணிசமாக உயர்ந்திருக்கு. போன 2019 தேர்தலில் 3% அந்த அளவுக்கு இருந்த ஓட்டு இன்றைக்கி 11.6% கிட்டத்தட்ட 8.5% உயர்ந்திருக்கிறது. ஸோ அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளை நம்ம தவறு சொல்ல முடியாது. ஸோ ஓட்டு சதவீதமானதும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது அவருடைய தலைமையிலே. கோயம்புத்தூர்லலாம் நல்ல டஃப் ஃபைட் கொடுத்தாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, கோயம்புத்தூர் உட்பட 13 இடங்களில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு சென்று பிஜேபி இரண்டாவது இடத்துக்கு வந்துவிட்டது. அதே போல் ஒரு சில இடங்களில் என்னென்னா, நாம் தமிழர் மூன்றாவது இடத்துக்கு வந்து அதிமுகவை நான்காவது இடத்திற்கு கொண்டு சென்ற நிகழ்வுகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ எனவே அதிமுகவினர் சற்று கவனத்தோடு செயல்படுவார்கள் அடுத்த தேர்தலில் என்று நம்புவோம். பிஜேபியும் அடுத்து தங்களுடைய புலிப்பாய்ச்சலை தொடர்வார்கள் என்றும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாட்டில் பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஆள் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே யாருடனும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்ற அந்த உறுதிப்பாட்டில் நின்று இன்றைக்கு 8% ஓட்டை தொட்டு 8% ஓட்டுகள் பெற்று அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறார். அவருக்கு முதல்ல நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்கார். அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதனால் அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறார். எனவே நாம் தமிழருக்கும் நமது வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வர்றது எல்லாமே ப்ராஃபிட். 35 லட்சம் ஓட்டு இருக்குன்னா 35,20,000 ஓட்டு வந்தாலும் 35,50,000 ஓட்டு வந்தாலும் வர்றது எல்லாமே அவங்களுக்கு ப்ராஃபிட். ஏன்னா அவங்களுக்கு இழப்பதற்கு புதிய எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்போ பெறுவதெல்லாமே ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியும் செயல்படுது இந்த தேர்தலில். என தனித்து யாருடனும் கூட்டணி வைக்கப் போவதில்லை என்ற அந்த உறுதிப்பாட்டில் நிலையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். ஆனால் தற்போது 2026 தமிழக வெற்றி கழகம், அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி அரசியல் களத்தில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த நிலைமையில் திரு சீமான் அவர்கள் கூட்டணி வைக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கலாம் என்ற ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அந்த களத்திற்கு இன்னும் 2 ஆண்டுகள் நேரம் இருக்கிறது. அப்போது அரசியல் சூழ்நிலைகள் எப்படி எப்படி மாறுகிறது, யார் யார் எங்கே செல்கிறார்கள், எந்தெந்த கூட்டணிகள் எப்படி அமைகிறது என்பதை நாம் வந்து பார்ப்போம். எனவே மீண்டும் மோடி ஆட்சி அமைக்கிறார். Modi 3.0. இந்த 5 ஆண்டுகளில் மோடி என்னென்ன திட்டங்களை வகுக்கிறார், பாரத தேசத்தை எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா 2014க்கு அப்புறம் இந்த 10 ஆண்டுகளில் 10வது பொருளாதார நாடாக, உலகிலேயே 10வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியாவை 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 6 இடங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் வந்து 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாற்றி காட்டுவேன் என்ற உறுதிமொழியும் அவர் கொடுத்திருக்கிறார் மக்களுக்கு. எனவே அதற்கான செயல்பாடுகளை என்ன செய்கிறார்கள், எப்படி அது நடைபெறுகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்க பாரதம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.